சாரி, ஆரம்பமே செம்மையா இருக்கே.
எடிட்லாம்
எனக்கு எப்படிடா திறக்கிறது?
கரெக்டா இருக்கா உங்களுக்கு?
பயங்கரமா இருக்குடா. கீரை தேடுறான்டா.
சத்தியமா ரோட் ரேஷ் பொம்மை
ஐயோ எனக்கு பயமா இருக்குடா.
எப்படி இருக்கா?
எப்படி இருக்கா? கேர வேற நான் தேடிக்கிட்டு இருக்கேன்டா. ஐயோ வேற அதே BMW வேறடா.
ஐயோ,
நம்ம வண்டியை கொடுத்தா கூட அவன் ரெடி பண்ண முடியாதுடா.
நீ நிறுத்துங்கப்பா.
ஆனா நல்லா ஒரு மாதிரி ஜாலியா இருக்கு.
குட்டி கார் ஓட்டுற இந்த
டேய் BRAKE இல்ல.
ஐயோ, லிவர் விட மாட்டேங்குது. டோனி ஸ்டார் கண்ணாடி போடுங்க. இதான் கிளச்சா? டேய், என்னடா திரும்ப முடியல. இங்க இருக்கா? சீருது. டேய் டேய், சீருதுடா. கரெக்டா தானே போட்டேன். கவலைப்படாதீங்க, கரை சேர்த்திருவேன். This is the beast. It is Maruti 800 சொல்றத 1800 சொல்லிக்கலாம் போல இருக்கு. அந்த மாதிரி ஃபீல் தான் இருக்கு சிசில இருந்து.
நாங்க இது பிஃபோரை பாத்துக்கோங்க, வண்டியை ரெடி பண்ணிட்டு வரோம், வேற மாதிரி இருக்கும்.
தனியாக தானே போறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மாருதி 800 காரை வந்து டெலிவரிக்காக வந்திருக்கோம்.
டேய் டேய் டேய், ஏதோ நான் தான் அதை செல் பண்ண போற மாதிரி.
அதுக்கு மெயினாக ஒரு கெஸ்ட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நேபி, நம்ம காட்,
காட்
ஃப்ரெண்ட் இல்ல.
நம்ம சேனலோட இன்னொரு ரெப்ரசன்டேட்டிவ்.
இங்க தண்ணி பெருக்க
வீடியோல எல்லாத்தையும் போடுவோம். சரி வாங்க அப்படியே போலாம்.
வழி இல்லை போல.
சாரி, ஆரம்பமே செம்மையா இருக்கே.
எடிட்லாம்
காணோம்.
ஏன்டா காரே காணும்டா.
காரை காணும்.
இவ்வளோ குள்ளமா இருக்குல்ல,
லைட்லாம் திறக்குது. ஐயோ தெரியலையே,
அங்க ஒரு லிவர் மாதிரி இருக்கும் பாரு.
எங்கடா லிவர் இருக்கு?
அந்த டயர் வந்து காத்து இது பண்ணியாச்சா?
இது தொடங்க,
தெரியாது, நான் கூட்டே வந்தேன். நான் அன்னைக்கு திறந்தேன்.
இது தொடங்க. இவனுக்காக
விரல ஈஸியா போயிடுச்சு.
நான் அன்னைக்கு திறந்தேன். வெயிலே தெரியல இது போட்டா.
தெரியாது, அதுக்குதான்.
ஓகே.
பவர் ஸ்டீரிங் எல்லாம் மச்சான் பார்த்து தான் ஓட்டணும்.
ஆமாண்டா,
இந்த மிரர் கரெக்டா இருக்கா உனக்கு?
பயங்கரமா இருக்குடா. ஐயோ, கியரை தேடுறான்டா. டேய் பார்த்து ஓட்டுன்னு வந்துடுறாங்க. இந்த கியர் போட்டேனா இல்லையா? போட்டேன்.
சத்தியமா ரோட் ரேஷ் பொம்மை
ஐயோ BRAKE பிடிக்கல.
டேய்
எப்படி இருக்கு?
எப்படி இருக்கா?
என்னடா டேய், எனக்கு பயமா இருக்குடா. எப்படி இருக்கா? கியரை வேற நான் தேடிக்கிட்டு இருக்கேன்டா.
ப்ரோ இந்த லெஃப்ட் ப்ரோ.
லெஃப்டா?
எது வந்தாலும் 20 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிரு, அப்பதான் திருப்ப முடியும்.
ஐயோ வேற வரானே. அடே என்னடா இவன் இப்படி பண்றான்?
அந்த ஃபாஸ்டர் கீழே நம்ம எங்க இருக்கோம்? தரையில இருக்கணும்.
டேய் இது எப்படி அடிக்கணும் போல.
ஆமா ஆமா கரெக்ட்.
வேணாம்.
எப்படி உட்கார்ந்துருக்கான் பாடுறா நேவி.
ஆமா, ஏதோ படியில ஏறி வர மாதிரியே இருக்கு.
வச்சு அங்க பிடிச்ச அப்படியே இட கிஷோரை மட்டும்.
ஏழு BMW வரடா.
ஐயோ,
நம்ம வண்டியை கொடுத்தா கூட அவன் ரெடி பண்ண முடியாதுடா. நல்லா இருக்கு. இங்க மாதிரி work out, arms tris work out. ஆமா
இது ஒரு ஒர்க் அவுட் செஷன் மாதிரி தான் பண்ணேன்.
எப்படி வேர்க்குது பாடுறா.
ஏய் BRAKE பிடிக்காடா, போயிருங்கடா.
ஆமா இவன் கேஷுவலா வேற வரானுங்க. டேய் டேய் டேய்
அப்படியே ரைட்ல போயிடுங்க சிக்னல்ல.
இண்டிகேட்டர்லாம் வேலை செய்யுதுடா.
எல்லாமே வேலை செய்யும் ப்ரோ.
அப்படியா?
அது என்ன சார் காரு? இங்க பாருங்க சார், இந்த BMW compare பண்ண மாருதி. ஏய் வளர்ந்தவங்களா போங்கடா.
ப்ரோ மெரிங்க ப்ரோ.
இவ்வளவுதான் பண்ணின்னு இருக்கேன்.
ஆமா
சவுண்டுக்கு தெரியுதா ப்ரோ?
நீ நிறுத்துங்கப்பா. பின்ன
கையில சின்ன
நல்லா தான்டா இருக்கு, அதெல்லாம் ஒன்றும்
ரொம்ப
இல்ல மச்சான்.
தெரியல.
அடி வாங்கினா மாட்டிக்கங்க, தேவையில்லாத செலவு பண்ண.
ம்
நம்ம அந்த ஜாஸ் எல்லாம் பார்த்துமே, அது இது எவ்வளோ பரவாயில்ல சஸ்பென்ஷன் சொல்லு.
அது வந்து அவன் என்ன சொல்றாரு இப்போ?
நாங்க விற்கிறதுக்கே வாங்கல வண்டியை, சும்மா ஜாலியா.
1.25 லட்சம் ரூபாய் விற்கிறதுக்கே வாங்கல.
அதுதான் சொல்றாரு அவரு. நான்
ஆனா நல்லா ஒரு மாதிரி ஜாலியா இருக்கு.
குட்டி கார் ஓட்டுற இந்த இந்த
லெஃப்ட்ல
டேய் BRAKE இல்ல, சென்சார் ரிவர்ஸ் சென்சார் போடணும்டா. ஃபர்ஸ்ட் டைம் காத்தடிக்கிற வண்டிக்கு
ப்ரோ ஆக்சுவலாக உங்க ஃபீலை சொல்லுங்க ப்ரோ, எப்படி இருந்துச்சு வண்டி? இன்ஜின் வைஸ் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. இன்ஜின் வைஸ் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. ஸ்டியரிங் டைட்டா இருக்கிறது ஒரு மாதிரி வித்தியாசமா நமக்கு இருக்கு.
ஓகே,
மற்றபடி நல்லா இருக்கு. ஆக்சுவலா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வெரி வேற மாதிரி, மோசமா எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
வெரி லோ.
ஆனா ரொம்பவே நல்லா இருக்கு வண்டி. ஏசியை போட்டு கதவை மூடணும்னா நமக்கு ஏற்ற மாதிரி உள்ள ரெடி பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோ, கிளாஸா இருக்கும்.
பக்காவா
பஸ்ஸு லாரி
சீருதுடா வண்டி. ஆனா ஏய் ஏய் BRAKE இல்ல.
பிக்கப்லாம் நல்லா இருக்கும்.
எப்பலாம் அடிச்சிடலாம்டா, அதுக்கப்புறம் தானே நிறுத்தணும்.
பிக்கப்லாம் அடிக்கலாம், BRAKE தான் அடிக்கிறது.
ஏய் ஏய் நிட்ரா, ஏய் பிரசா.
நாங்க வந்தா நீங்க வரவே முடியாது.
சஸ்பென்ஷன் சூப்பரா இருக்குடா ப்ரோ. பாரு, இது கூட தெரில.
எக்ஸ்பெக்ட் பண்ணதோட நல்ல வெஹிக்கிள், நல்லாவே இருக்கு ஆக்சுவலி.
ஆமாம் ஆமாம், நான் எதிர்பார்த்தது வந்து வேற மாதிரி.
சஸ்பென்ஷன் ரொம்ப நல்லா இருக்கு, நாய்ஸ் எதுவுமே இல்லை.
பிக்கப் நல்லா இருக்கு ஆக்சுவலா, நல்லா சீருது வண்டி.
ஓல்டு is gold தான்.
ஆர்னா double R ஃபுல் ஃபார்னை போட்டிருக்க டபுள் ஆர்.
உள் ஃபாரன்
ம், உல்ஃப் வருது,
உள்.
ரெட் உல்ஃப்.
இன்னொரு பிளஸ் பெரிய பெரிய கார்ஸ் போகும்ல, லைக் BMW அந்த இதெல்லாம் பெரிய பெரிய கார்ஸ் மாட்டலாம்.
அதுக்கு இல்லாத ரோட் பிரசன்ஸ் இந்த வண்டிக்கு இருக்கு.
இந்த ரெஸ்ட்டுக்கு இருக்கு, இங்க போனா தனியா பாக்குறாங்க.
ஆ
முதல் எக்ஸ்பீரியன்ஸ் வண்டியில ஓட்டுறாப்ல, முதல் யூட்டன். ஏடா மாருதி 800 வந்து சொல்றேன், மாருதி 800க்கே யூட்டன் பத்தலையா? அப்படி போ போ போ, பின்னாடி போ பின்னாடி போ, என்னடா முன்னாடி போற?
ஐயோ, லிவர் விட மாட்டேங்குது.
ஏய் ஆ போலாம் போலாம் போலாம், பொறுமையா பொறுமையா ஓட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பாடா ஒரு வழியா திருப்பிட்டேன். டோனி ஸ்டார் கண்ணாடி போடுங்க, கிளார் கொஞ்சம் கம்மியா அடிக்கும்.
ஆஹா மச்சான்,
கடைசியா நான் 1880 காலங்கள் பார்த்தது, இப்பதான் பாக்கிறேன்.
ஒண்ணுமே தெரியலடா.
என்னடா சொல்ற, குத்த மதிப்பா தான் ஓட்டிட்டு இருக்கியா?
ஆமாங்க,
என்னடா டேய் எஸ்எஸ் ஆயிடுறப்படா.
சீருது காட் வண்டி. இது பாரு,
யாரா அவன் நான் போட்டேன், இப்ப சிரிக்கிறான். சீட் பெல்ட் போடவே அரை மணி நேரம் ஆகுது. போய்தான் கிளச்சா? இருங்க, நான் முதல்ல சீட்டை கொஞ்சம் முன்னாடி தள்ளிக்கிறேன். இதான் ஃபர்ஸ்ட் போச்சானே தெரியலையே.
போயிடுச்சா?
டேய் இதோட திருப்ப பண்ண. ஐயோ ஐயோ, எங்க இருக்கா? சீருது. டேய் டேய் சீருதுடா. ஐயோ உள்ள விட்டனே. என்னடா BRAKE அடி. ஐயோ டேய் நான் ஆஃப் பண்ணிடுவேன்டா, அதை மட்டும் தெரிஞ்சு போச்சு நமக்கு. ஐயோ திரும்ப ரொம்ப கஷ்டம் போல இருக்கே. ஏ நான் BRAKE அழுத்திட்டேன்டா. கரெக்டா தானே பண்றேன்.
எப்படி
இப்ப எல்லாரும் மேல போக போறோம், ஸ்பீட் பிரேக்கர்ல எனக்கு BRAKE அடிக்க தெரியாது.
BRAKE நல்லா அடி. இன்னொன்னு பாரு.
ஏ பிரேக்குக்கு என் காலு
போ.
இரு சாரே.
நல்லா இருக்கு, வெரி குட் எக்ஸ்பீரியன்ஸ். இது பம்பர் கார் ஆன் ரோட். எனக்கு ஆக்சிலேஷனுக்கு சைட்ல போயிட்டு போயிட்டு நான் வெறும் வெறும் தரையில அமுத்தி இருக்கேன் சார். இது என்ன பம்பா இருக்கு, ஏற மாட்டேங்குது. ஓ, அது டம்மி பேடலா. கிளச்சை விட்டு எடுத்ததுக்கு அப்புறம் செம்மையா சீருது. டூ ஸ்ட்ரோக் இன்ஜின் மாதிரி செம்மையா ரொம்ப நல்லா இருக்கு car. Control of the car is very nice. Steering ஆரம்பத்தில் டைட்டா இருக்கிற மாதிரி இருந்துச்சு, பட் ஆனால் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ஸ்டர்டியா இருக்கு. ஒரு மிஷினை நான் ஃபீல் ஓட்டுறேன் அப்படின்ற ஃபீலிங் எனக்கு தெரியுது. கவலைப்படாதீங்க, கரை சேர்த்திருவேன். இந்த வண்டிக்கு ரெண்டு கீரே போதும் போல இருக்கு. இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதை தவிர நானே பக்கத்துல உட்காந்து கூட எனக்கு தெரியல. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது இன்னும் நான் ஏதோ முதல் வாட்டி ஓட்டுன்றதுனால கொஞ்சம் பொறுமையா ஓட்டிட்டு இருக்கேன். இல்லைன்னா இந்த காரெல்லாம் பொறுமையா ஓட்டவே கூடாதுன்ற மாதிரி தான் தோணுது. This is the beast, it is meant to be driven at minimum of 100. நாங்கெல்லாம் அப்பவே அந்த மாதிரி சொல்லவா வேணும். நியூட்ரல் நினைக்கிறேன்.
நியூட்ரல்ல இருக்கா செகண்ட் கியர்ல இருக்கானே தெரியல காடி.
இல்ல, அது நான் இங்க இருக்கும்போது மட்டும் தான் தெரியுது. அங்க இருக்கும்போது சத்தியமா நானே என்னடா அது தேர்ட் கியர்ல போகுது அப்படின்னு பார்த்தேன். சூப்பரா இருக்கு மச்சான். ஒரு காம்பேக்டா குட்டியா அப்படி பூந்து பூந்து போறதுக்கு ஏற்ற மாதிரி தான்.
அடாடா.
கொஞ்சம் பயம் இருந்துச்சு தான், இருந்தாலும் திரும்பி ஆன் நல்லா இருக்கு. ப்ராப்ளி விண்டோ ஓப்பன் பண்ணாலே என்னன்னு தெரியல, நல்லா இருக்கு,
உல்ஃபாரா சைலண்டா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு மச்சான். சாரி சார், ரொம்ப விட்டேன்.
சீருது காடி.
தூழி.
இல்ல இல்ல, பெருமைன்னு இல்ல, பெருமைக்காக இல்ல.
வண்டி செம்மையாக இருக்குது. வண்டி வந்து நாங்கள் நினச்சதோட சூப்பராக இருக்குது. இது வந்து எப்படின்னா நாங்கள் எல்லாருக்கும் ஒரு ரவுண்ட் ஓட்டுறதுக்காக வண்டியை விட போகிறோம். ஆளுக்கு வந்து ஒரு ரவுண்ட் ஓட்டி நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஏசிலாம் வேலை செய்யுது,
ஏசி போட்டாங்க பட்டன் இருக்கு.
எல்லாமே இருக்குது பாருங்கள். ஸ்பீடோமீட்டர், ஏசி, நேவியாக இருக்கும், அழகாக இருக்கும்.
இல்ல, ஆனஸ்ட் ரிவ்யூ கொடுக்கணும்னா
எங்கள் மாதிரி ரெண்டு பேர் உட்காந்து இவ்வளோ இடம் இருக்குது. இதுதான் உண்மை பாருங்க. நாங்கள் 3 பேர் உட்காந்து அந்த குப்பை தொட்டியை விடுங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
எனக்கு வந்து ஒரு ஓல்டு விண்டேஜ் வெஹிக்கிள் வந்து ஓட்டுறதுக்கான ஆசைகள் ரொம்ப இது. அதில் இது பயங்கரமாக பூர்த்தி செய்யுது. விண்டேஜ்ன்றதுனால நம்மளுக்கு ஸ்பேஸ் இருக்காது, கம்ஃபர்ட் இருக்காது, நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஓட்டுறதுக்கான எக்ஸ்பீரியன்ஸே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு இல்லை.
இப்போ வந்து ஆட்டோமேட்டிக் பிடிக்காம கிளச் வெஹிக்கிள் ரொம்ப பிடிக்கிறவனுக்கான காரணம் என்னன்னா, அந்த ஒரு ஃபீல், எப்போ என்னோட கீரை நான் எப்போ போடணும், எப்போ என் வண்டி சீரணும், எப்போ இது பண்ணுறேன்ற அந்த ஃபீல் இன்னும் என்ஹான்ஸ்டாக இந்த காரில் இருக்கு. அடுத்து 800 சொல்கிறத விட 1800 சொல்லிக்கலாம் போல இருக்கு. அந்த மாதிரி ஃபீல் தான் இருக்குது சிசியில். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ வண்டி இப்போ லட்சக்கணக்கில் பைக்கில் படி 4 lakhs 5 lakhs வந்தாலுமே Yamaha RX 100ஓட கிரேஸ் ஏன் இன்னும் குறையலன்னா அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ஒரு சடன் ரேஸ், சடன் இது, அந்த மாதிரி தான் இந்த வண்டியும். மாருதி 800 சதர்ன் ஸ்டேட்ஸ், கேரளா, கர்நாடகாலாம் இந்த வண்டியோட கிரேஸ் இன்னும் குறையாம இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு இந்த வண்டியோட வேல்யூ தெரியுதுன்றதுனால தான் இன்னும் அவங்க அதை வந்து விடாம தேடி தேடி இதுக்கு போறாங்க. எவ்வளோ பெரிய கார் அவங்க ஒரு குவால என்ன சொல்றது, பெரிய ஆடி எந்த ஒரு வச்சிருந்தாலுமே இந்த ஒரு கார் கண்டிப்பாக அவங்க கிட்ட இருக்கும். ஏன்னா இது இருந்தால் அவங்களுக்கு ஒரு நிறைய விஷயம், நிறைய இடத்துக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக போகலாம். கார்ல போகிறோம் அப்படின்னு சொல்றத ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக, கம்ஃபர்ட்டாக, ஆஸ் வெல் ஆஸ் த்ரில்லிங்காகவும் போகலாம். அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த கார் நல்லாவே கொடுக்கும். I am really happy நம்ம ஃபேமிலியில் இந்த ஒரு கார் வந்திருக்குன்றது ரொம்ப ஹாப்பி.
Thank you guys.
இந்த காரோட ஃபர்ஸ்ட் வெர்ஷன்ஸ் தான் பார்த்துருக்கீங்க. போக போக இது ஒவ்வொரு விஷயமா இம்ப்ரூவ் ஆகும். அதை பாருங்க. அதை பார்க்கும்போது அதோட ஃபைனல் வேர்டிக்ட் இன்னும் பயங்கரமாக இருக்கும். Stay tuned. செம்மையா இருக்குடா.
எக்ஸலண்ட்டாக இருக்குடா ப்ரோ. நாங்கள் இது பிஃபோரை பார்த்துக்கோங்க, வண்டியை ரெடி பண்ணிட்டு வரோம். வேற மாதிரி இருக்கும்.